அன்புறவுகளுக்கு வணக்கம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட 2024 18வது மக்களவைக்கான தேர்தல் பரப்புரை முடிஞ்சிருக்கு. ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. அதன் பிறகு ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தேர்தல் முடிவுகள்லாம் வெளியாகும். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கு. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 5 5 மாநிலங்களாக இந்தியா கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் வரும், என்டிஏ கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் வரும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். 5 5 மாநிலங்களாக பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிற 5 மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா. சவுத்தில் இருக்கக்கூடிய 5 மாநிலங்களை பார்க்க போகிறோம். தமிழ்நாடு, புதுச்சேரி ரெண்டும் சேர்த்து 40 தொகுதிகள் இருக்குது. அதே போல் கேரளாவில் 20 தொகுதிகளும், ஆந்திர பிரதேசத்தில் 25 தொகுதிகளும் இருக்குது. அதே போல் தெலுங்கானாவில் 17 தொகுதிகள் இருக்குது. கர்நாடகாவில் 28 தொகுதிகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக 130 தொகுதிகள். தமிழ்நாடு அதுக்கப்புறமாக புதுச்சேரி 40 தொகுதி இருக்குது அப்படின்னு சொன்ன கடந்த 2019 தேர்தலிலேயே அப்போ இந்தியா கூட்டணி கிடையாது. அப்பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றாங்க. 38 இடம் ப்ளஸ் புதுச்சேரியும் வெற்றி பெற்றா இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 கூட்டணி பிரதானமாக இருக்கு. திமுக, அதன் கூட்டணி கட்சிகள், அதிமுக, அதுக்கப்புறமாக பாஜக கூட்டணி, அதுக்கப்புறமாக நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இந்த வகையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில யார் ஸ்வீப் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லைன்னா யாருக்கான பெரும்பான்மையான தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தான். இந்தியா கூட்டணி தான் கடந்த 2019 மாதிரி தமிழ்நாட்டில் ஸ்வீப் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தமிழ்நாடு 39 ப்ளஸ் புதுச்சேரி 1ஓட 40 சீட்டு இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலேருந்து கிடைக்கலாம். அதற்கு அடுத்தது கேரளா. கேரளாவில் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒன்று கிடையாது. அங்கே யூடிஎஃப் அதுக்கப்புறமாக எல்டிஎஃப் இந்த 2 அணிகள் தான் பிரதானமாக மோதுது. யூடிஎஃப்ல காங்கிரஸ் அதுக்கப்புறமாக அதன் கூட்டணி கட்சிகள் இருக்குது. எல்டிஎஃப்ல இடதுசாரிகள் அதன் கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. இந்த 2 பேர் தான் அங்கே மேஜர் பிளேயர்ஸாக இருக்கிறாங்க. பாஜகவுக்கு கேரளாவில் என்னதான் 15% வாக்குகள் இருந்தாலும் கூட அவங்க சீட்டு வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இல்லாத ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ கேரளா 20 தொகுதிகள், அதுவும் இந்தியா கூட்டணிக்கு தான் வரும். எல்டிஎஃப்ல வெற்றி பெற்றாலோ அல்லது யூடிஎஃப் வெற்றி பெற்றாலோ இரண்டுமே இந்தியா கூட்டணிக்கு தான் வரும். அப்படின்றதுனால கேரளால 20 தொகுதிகள்.
அதுக்கப்புறமாக ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் ஒரு கொஞ்சம் வித்தியாசமான மாநிலம். இந்தியா கூட்டணிக்கு அங்கே பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அங்கு காங்கிரஸ் இடதுசாரிகள் கூட்டணியோட அங்கே வந்து இந்தியா கூட்டணி இருக்குது. ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 2019 22 இடங்களை கைப்பற்றி இருந்தாங்க. அதுக்கப்புறமாக தெலுங்கு தேசம் கட்சி 3 இடங்களை கைப்பற்றி இருந்தாங்க. இந்த முறை தெலுங்கு தேசம் கட்சி ஜனசேனா அதுக்கப்புறமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து இருக்கிறது. சமீபத்தில், அதாவது ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி, தேர்தலுக்கு 6 மாதத்திற்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு அவர்கள் கைது செய்யப்பட்டார். அவர் மீது நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அவர் பாஜக கூட்டணியில இருப்பது, அவருடைய கைது, அது ஒரு சிம்பத்தி ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கு சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா, அதுக்கப்புறமாக பாஜக கூட்டணி ஒரு 10 இடங்கள் வரை வெற்றி பெறலாம் அப்படின்னா முதல் கட்ட பேச்சுக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக முஸ்லீம்கள் பற்றி மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பேசி வந்தது. அங்கே வந்து ஒரு சினாரியோ மாற்றலாமோ அப்படின்ற மாதிரியான டாக்ஸு வர ஆரம்பிச்சுது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம வந்து ஆந்திர பிரதேசத்தில் என்டிஏ கூட்டணியாக, பாஜக தனித்து அப்படி இல்லை, என்டிஏ கூட்டணியாக ஒரு 10 தொகுதி வரை வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அங்கே ஒரு தொகுதி வரலாம். கடப்பா ஒய்எஸ் சர்மிளா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அதர்ஸ் அப்படின்ற லிஸ்ட்ல வச்சிருக்கிறோம். அவங்க வந்து 14 இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அதற்கு அடுத்தது வந்து தெலுங்கானா. தெலுங்கானால கடந்த முறை பாஜக 4 இடங்கள்ல வெற்றி பெற்று இருந்தாங்க. பிஆர்எஸ் கடந்த முறை வலிமையாக இருந்தாங்க. இந்த முறை அங்கு காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறாங்க. அதே போல ஓவைசி அவர்கள் கடந்த முறை ஹைதராபாத்தில் வெற்றி பெற்று இருந்தார். ஸோ இந்த முறை தெலுங்கானா 17 தொகுதிகள், என்டிஏ பாஜக வந்து 4 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் 12 இடங்கள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஓவைசி அவர்கள் ஒரு தொகுதி, அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அதற்கு அடுத்த மாநிலம் வந்து கர்நாடகா. கர்நாடகா பொறுத்த வரைக்கும் 28 தொகுதிகள் இருக்கு. 2 கட்டங்களாக 14 14 தொகுதிகள் அப்படின்னு தேர்தல் நடைபெற்றது. இதில் ஆரம்பத்தில் கர்நாடகா செம்ம அட்வான்டேஜ் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே ட்ரெண்டே மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் பெரிய லீடு எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 25 தொகுதிகளில் கர்நாடகாவில் பாஜக வெற்றி பெற்று இருந்தது. இந்த முறை அந்த இலக்கத்தில் வெற்றி பெற முடியாது, காங்கிரஸும் இரட்டை இலக்கத்தில் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் என்டிஏ 12ம் இந்தியா கூட்டணி வந்து 16 இடங்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 5 ஸ்டேட்டில் 130 தொகுதிகள் இருக்குது. இதில் என்டிஏ குறைஞ்சபட்சம் 20, அதிகபட்சமாக 30 தான் போக முடியும். நம்ம வந்து 26 சொல்லியிருக்கோம். இந்தியா கூட்டணி 89 இடங்கள். அதர்ஸ், ஏன் அதர்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க இந்தியா கூட்டணியிலும் இல்லை, என்டிஏ கூட்டணியிலும் இல்லை அப்படின்றதுனால ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதுக்கப்புறமாக ஓவைசி அவங்க வந்து ஒரு 15 தொகுதிகளும் வெற்றி பெறாங்க. அப்படி நான் பிஜேபி அணின்னு போட்டோம் அப்படின்னா 104 இடங்கள் வருது. 130ல் 104 இடங்கள் நான் பிஜேபி அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. என்டிஏக்கு சவுத்தில் 26 இடங்கள் தான் வருது. ஸோ அதை நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டிய இருக்குது. இதில் பாஜக அப்படின்னு நம்ம தனித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 இடங்கள் வரை தான் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கான ஸ்கோப் கர்நாடகாவில் ஒரு 12, தெலுங்கானாவில் கடந்த முறை 4 ஜெயிச்சதால நான் 4 கொடுத்துருக்கேன், அது ஒரு 4, அது ஒரு 16. ஒரு மோர் ஆர் லெஸ் போனால் ஒரு 20 தொகுதிகள் சவுத்தில் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமாக அவங்க தெலுங்கு தேசம் கட்சியும் ஜனசேனா கட்சியும் நம்பி தான் ஆந்திராவில் இருக்கிறாங்க. மற்றபடி ஆந்திராவில் அவங்களுக்கு அந்தளவுக்கு பேஸ் கிடையாது. ஸோ இதுதான் சவுத்தை பொறுத்த வரைக்கும் என்டிஏ பாஜகவினுடைய நிலையாக இருக்குது. அதுவே காங்கிரஸை பார்த்தீங்கன்னா 50 முதல் 60 சீட்டு வரை காங்கிரஸ் சவுத்துலேயே வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. கேரளாவில் ஒரு 20 சீட்டு, தமிழ்நாட்டில் 9, புதுச்சேரி 1, அது ஒரு 10, கர்நாடகாவில் அவங்க ஒரு 15 வரைக்கும் ஜெயிக்கலாம், தெலுங்கானாவில் ஒரு 12 வரைக்கும் ஜெயிக்கலாம், ஆந்திராவில் ஒரு சீட் அப்படின்ட்டு 50லேருந்து 60 சீட்டு வரைக்கும் அவங்க சவுத்துலேயே வாங்கிடுவாங்க. ஸோ இதுதான் பாஜக வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தா. என்டிஏ வர்சஸ் இந்தியா அப்படின்னு பார்த்தா என்டிஏ 26, இந்தியா வந்து 89. ஸோ இதுதான் சவுத்தினுடைய நிலைமையாக இருக்குது. ஸோ இது வந்து நான் பார்த்த வரைக்கும் என்னோட எஸ்டிமேஷனாக நான் இதை வந்து சொல்கிறேன். சரி, உங்களுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யாருக்கு யார் பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த காணொலி எதை பற்றி வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதை சொல்லுங்கள். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி போடுறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.